ஓம் கம் கணபதியே நமக. கும்பராசி நேயர்களே, இனி வாழ்க்கையில் மாற்றமே ஏற்படாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய கிரக நிலவரம் உங்களுக்கான தாங்க இருக்குது. எல்லாமே நல்ல கிரகங்களாக தான் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக இருக்குதுங்க. மற்றவங்களுக்காக உதவி பண்ணுற மனப்பான்மை யாருக்கு இருக்குன்னு பார்த்தா கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக மற்றவர்கள் சுமையை தாங்கி கொண்டு இருந்தவர்கள் தாங்க. அதிகப்படியான சுமையை தாங்கிட்டீங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும், கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் நல்லா இருக்கணும்னு கூட நினச்சவங்க நீங்கள் தான். எல்லா பிரச்சனையும் தனக்கு மேலே தலைக்கு மேலே போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லா இருக்கணுன்றதுக்காகவே நிறைய உழைத்தவர்களும் நீங்கள் தான், நிறைய இழந்தவங்களும் நீங்கள் தான். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தைரியத்தோடு நின்னாங்க. காரணம் என்னன்னா அவங்களோட ராசிநாதன் சனி பகவான். அவங்க எப்பயுமே ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறவர் தான் சனி பகவான். அதனால கும்பராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு துணிச்சலானவர்கள், எதற்கும் கலங்க மாட்டாங்க. இருந்தாலும் பிரச்சனை அதிகமாக வரும்பொழுது அவங்களுக்கும் மனுஷங்க தானே, மனசு கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது, மன பாரம் ஏற்படும். அதே போல் மன உளைச்சலுக்கும் ஆளாயிருப்பாங்க. உடல் ரீதியாகவும் பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. இதனால் நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. துணிச்சலாக பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல மௌனம் காக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அதுலேயும் அவங்க நிறைய அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலம் எந்த கிரகம் எப்படி இருந்தாலும், ஒரு கிரகம் சரியில்லை என்றாலும் இன்னொரு கிரகம் உங்களுக்கு கை தூக்கி விடுவதாக தாங்க இருக்கும். எப்பயுமே ஒம்பது கிரகமும் சரியில்லைன்னு எப்பயும் சொல்ல மாட்டாங்க. நவகிரகங்கள் எப்பயுமே சரி கிடையாது அப்படின்னு எப்பயும் சொல்ல முடியாது. ஒரு கிரகம் சரியில்லை, ஆனால் இன்னும் இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலமையில இருக்குது. சரியில்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு இதனால் நல்ல பலன் கிடைச்சிருந்தா சொல்லுவாங்க. அதனால் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு மேலே நாம் எப்படி செயல்படணும்னு பாருங்க. ஏன்னா கிரக நிலவரம் நல்லாவே இருந்தாலும் நீங்கள் வந்து எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்துட்டு எல்லா இடத்துலையும் அவமானப்பட்டுக்கிட்டே இருந்தால் யாரும் எதுவும் பண்ண முடியாது. முதல்ல உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்றதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தாங்க அடுத்த நிலைமைக்கு நீங்கள் தள்ள ஏதாவது ஒரு நல்லது செய்ய முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் யாருன்னே புரிஞ்சுக்காமல் மற்றவங்களுக்காகவே யோசிச்சுக்கிட்டு, மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு, மற்றவங்களுக்காக உழைச்சி கொட்டிக்கிட்டு சுமை தாங்கியாகவே இருக்கிறது சரிப்பட்டு வருமா? வாழ்க்கை சுமை தாங்கியாக இருக்கிறது ஓரளவுக்கு சுகம்தான். இருந்தாலும் ஒரு லிமிட்டை தாண்டும் பொழுது அந்த சுகமாக இருக்காதுங்க, ரொம்ப கஷ்டமாயிடும், கவலையாயிடும். அதனால் இனி வாழக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்கணுங்க. அந்த கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் இருந்திருந்தால் நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தால் நீங்கள் ஏன் கஷ்டப்பட போகிறீங்க?
உங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஆளே கிடையாது. ஏன்னா கஷ்டப்பட்டாதான் மற்றவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தி பார்த்தவங்க தானே நிறைய பேர். எங்கே நீங்கள் ஜெயிச்சிருவீங்களோன்ற ஒரு பயம் உங்களை பார்த்து நிறைய பேருக்கு பொறாமை கூட வருங்க. என்னதான் பண்ணாலும் இவங்க துணிச்சலாக இருக்காங்களேன்ட்டு ஒரு பொறாமை இருக்கும். எப்பயுமே நீங்கள் போகிற இடம் ஒரு நல்ல ஒரு தலைவன் பொறுப்பு போல தான் போய் நிற்பீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பாக தான் இருப்பீங்க, தலைவன் போல செயல்படுவீங்க. அதனால் உங்களை பார்த்து நிறைய பேருக்கு பொறாமை இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. கும்பராசிக்கு சூரியன் நட்பாக இருக்கிறது. பேர் புகழ் கௌரவம் எல்லாமே இனி கிடைச்சிருங்க. இழந்ததை அத்தனையும் கிடைக்க உங்களுக்கு சூரிய பகவான் பக்கத்தில் நிற்கிறாருங்க, துணையாக இருக்காருங்க. எவ்வளோ இழந்திருப்பீங்க, பொருளாதாரமாக இருக்கட்டும், பொருள் பொன் பொருள் மான அவமானம் எவ்வளோ இழந்தாச்சு. இருந்தாலும் மறுபடியும் மீண்டு வருவீங்க. உங்களுக்கான வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு நினச்சிக்கோங்க. எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உறுதியாக இருக்குதுங்க. கௌரவம் கிடைக்குதுங்க. இவ்வளோ நாளாக உங்களை ஏளனமாகவோ இலக்காரமாகவோ பேசினவங்க கூட கௌரவப்படுத்தி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இல்லைனாலும் மற்றவங்க உங்களை கௌரவப்படுத்தும் பொழுது அதை பார்ப்பாங்க. அவங்க நாம தான் தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கே, இவங்களை அசிங்கப்படுத்திட்டோன்ற எண்ணத்தை அவங்களுக்கு குற்ற உணர்வு ஏற்படுத்தக்கூடிய காலம் இது வந்துருச்சு. நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலமும் இந்த காலம்தாங்க. அந்தஸ்து உயரும். இப்போ என்னெல்லாம் நீங்கள் வேலை செஞ்சு எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதற்கான அங்கீகாரம் இப்போ கிடைக்குங்க. உங்களால் தான் நல்லா இருந்தேன்னு சொல்கிறதுக்கு ஒரு காலம் வந்துருச்சு. அதுக்கு மேலே அவங்க சொல்லலைன்னா அவங்க நன்றி இல்லாத அவங்க மனசுக்குள்ளனா இருக்கும் அவங்களுக்கு. இவங்களால தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம், இவங்க செய்த அன்னைக்கு சின்ன உதவி தான் இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கோம்னு உங்களை நினச்சி பார்ப்பாங்க. நிச்சயமாக வெளியே சொல்லலைனாலும் அவங்க மனசுக்கு அது தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்குங்க. மனசார ஒருத்தவங்க உங்களை நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. சூரியன் நல்லா இருக்கிறதுனால கும்பராசிக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் பகையாக இருக்குதுங்க. அதனால மனக்குழப்பம் தான் வரும். சந்திரன் பகையாக இருக்கிறதுனால பெரிய இழப்போ பெருல பெரிய அளவில் வந்து உங்களுக்கு கஷ்டமாக வந்துடாது. அப்பப்போ ஒரு மன உளைச்சலாக இருக்காமல் இருக்கும், டென்ஷனாக இருக்காமல் இருக்கும், ஏன் எதுக்குன்னே புரியாமல் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. புரிஞ்சு செயல்படுங்க. ஏன் நம்ம டென்ஷன் ஆகிறோம் நீங்களே யோசிச்சிங்கன்னா அங்கே டென்ஷன் டென்ஷனே கிடையாது. கவலைப்படாதீங்க. பழசை நினச்சி யோசித்து யோசித்து டென்ஷன் ஆகிறத ஃபஸ்ட்டு விட்டுடுங்க. பழசை நினைக்காதீங்க. நான் அவங்களுக்கு நல்லது பண்ணேன், ஆனால் அவங்க என்னை இப்படி பேசிட்டு போயிட்டாங்க, கர என்னை வருத்தப்பட வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அது அந்த ஒரு நாள் தான் நடந்துச்சு. நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது தினந்தோறும் நடந்த மாதிரி ஆகிடும். அந்த ஒரு நாளை நீங்கள் மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அடுத்தது பாருங்கள், நீங்கள் புரிஞ்சிக்கிற விதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்க்கணும். அந்த பிரச்சனையை வேறு விதமாக புரிஞ்சு தப்பாக போக போகக்கூடாது. பிரச்சனையாக இது இப்படி தான் சரியாக போய்டுன்ற இடத்துக்கு வந்துருங்க, பிரச்சனை ஏற்படாது.
அதுக்கு அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நட்பாக இருக்குங்க. புதன் கிரகம் உங்களுக்கு நட்பு கிரகமாக வர்றது இன்னும் உங்களுக்கு நல்லதுதாங்க. தெளிவு கிடைக்கும். குழம்பின மனசுக்கு ஒரு தெளிவும் கிடைச்சிரும். அப்போ எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மற்றவர்களும் உங்களை புரிஞ்சிக்க வருவாங்க. இவ்வளோ நாளாக புரிஞ்சிக்காமல் இருந்தவங்க கூட இப்போ உங்களை புரிஞ்சிக்க வருவாங்க. உங்களை யோசிப்பாங்க, நினச்சி பார்ப்பாங்க. இவங்க என்ன பெருசாக ஒன்றும் தப்பு பண்ணல, ஆனால் ஏன் நாம் ஏன் தேவையில்லாமல் அவங்க மனசை கஷ்டப்படுத்தணுன்ற அளவுக்கு அவங்க யோசிப்பாங்க. மனக்குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியவும் வந்துடுவீங்க, கவலைப்பட தேவையில்ல. புதன் உங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்தி கொடுத்துருவார். புதன் நட்பாக வர்றது இன்னும் நல்லது தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நட்பாக வர்றார். இது இறைவனோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு உங்களுக்கு நட்பாக கிடைச்சிருக்கார். குரு நல்ல இடத்துல இருந்தாலே நிறைய நல்லது நடக்குங்க. எந்த கிரகம் சரியாக இருந்தாலும் சரியாக இல்லைனாலும் குரு சரியாக இருக்கும் பொழுது நிறைய மாறுதல் ஏற்படும், நிறைய மாற்றம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் தீக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் காரிய சித்தி உண்டாகுங்க. எத்தனையோ விதத்தில் ஏதோ செயல்படுத்தி பார்த்துருப்பீங்க, எல்லாம் பாதியிலேயே போயிருக்கும். இல்லை முழுசாக கொண்டுட்டு போனாலும் உங்களால் ஜெயிச்சிருக்க முடியாது, வெற்றியை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இனிமே என்ன பண்ணலாம், எந்த வேலை செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு முழு பலன், நல்ல பலன் கிடைக்கும். உறவுகளால் ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. இது வரைக்கும் திரும்பி பார்க்காதவங்க கூட உங்களை யோசிப்பாங்க, நல்லது நடக்கும். குரு பகவான் உங்களுக்கான நல்ல நண்பர்களை அனுப்புவாருங்க. நல்ல நல்ல ஆலோசனை சொல்கிறதுக்கு, ஆலோசனை பண்ணுவதற்கும் சரி சொல்லுவதற்கும் சரி ஒரு ஆட்களை அனுப்புவதற்கு தகுதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்களுக்கு உறவு ரீதியாக இருந்தாலும் சரி நண்பர் ரீதியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அனுப்புவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல குரு பகவான் உங்களுக்கு இதை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆட்களை அனுப்புவாங்க. நீங்கள் அதெல்லாம் கடைப்பிடிப்பீங்க, சேர்ந்துக்குவீங்க. ஏன்னா எப்பயுமே எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரர்கள். யாரையும் விலக்கி வச்சு கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினச்சதில்லை. உங்களை தான் நிறைய பேர் விலக்கி வச்சு அவமானப்படுத்தியிருக்காங்க. அதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் மன அளவில் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. அது சரி விட்டுடுங்க, போயிட்டு போகிறாங்க. இனி வரக்கூடிய காலம் உங்கள் காலமாக தானே இருக்குது, பார்த்துக்கலாம், நிமிர்ந்து நின்றுடுங்க, சரியாக போயிடும். என்ன கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. உங்களோட ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. கும்பராசிக்காரர்கள் வெற்றியோ தோல்வியோ வெளியே சொல்லாதீங்க. நான் இப்படியெல்லாம் பண்ண இதில் தோற்று போயிட்டேங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அது திருப்பி உங்களுக்கு வந்து அவங்க வேறு விதமாக சொல்லி உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவாங்க. வேண்டாம், எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து ஏன் தேவையில்லாமல் உங்கள் வெற்றியோ தோல்வியோ சொல்லிக்கிட்டு, வெற்றியாக இருந்தால் அது தன்னால் தெரிஞ்சிடும். தோல்வியை நீங்கள் சொன்னால் தானே தெரியும். சொல்லாதீங்க, சொல்லவே சொல்லாதீங்க.
அது உங்களுக்கு பெரிய வந்து அழுத்தத்தை ஏற்படுத்திடும், தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துரும். அவங்க இலக்காரமாக பேச ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் கவலைப்படுவீங்க. அதனால் உங்களோட ரகசியத்தையோ உங்களோட பலம் பலவீனத்தையோ சொல்லாமல் இருக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. செவ்வாய் கிரகம் உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லை. இதனால் இடம் விற்கிறவங்களா இருக்கிறீங்க, இப்போ நான் விற்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் காலம் தள்ளி போடுங்க. செவ்வாய் கிரகம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க, குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. கால நிலவரம் மாறும் பொழுது தன்னால் உங்களுக்கு அது நல்ல விலையிலையும் நல்ல பொருளாகவும் வாங்கவும் செய்வீங்க, விற்கவும் செய்வீங்க. அதனால் கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லது. அதே போல் இரத்த வழி உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரத்த சொந்தங்கள் ஏதாவது தேவையில்லாமல் குடைச்சல் கொடுப்பாங்க, இல்லை பூர்வீக சொத்துல இப்போ தான் பிரச்சனையை கொடுப்பாங்க. ஒன்று பிரித்து உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து அடாவடியாக சண்டை போடுவாங்க. இதை மாதிரியான பிரச்சனைகளை தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அதனால் அதுக்கு நீங்கள் பெருசாக எதுவும் தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ரத்த உறவுகள் வரும்பொழுது மட்டும் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. எடுத்தங்கவுத்தன்னு பேசுகிறாதீங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவங்க எடுத்தன் கவுத்தன் பேசினாலும் நீங்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லாதீங்க, அமைதியாக இருங்க. அப்போ வந்து ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும். ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை விடும் பொழுது காலத்துக்கும் நீ அதை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அமைதியை மட்டும் கடைப்பிடிங்க. இப்போ வந்து சொத்து பிரிக்கிறதா இருக்குது, பூர்வீக சொத்து அப்படின்னா ஒத்துக்காதீங்க. கொஞ்சம் காலதாமதத்தை மட்டும் ஏற்படுத்தி விட்டுருங்க, போதும். அது சரியான அமைப்பில் வந்துடும். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல வர்றது இன்னும் நல்ல பலனாக கிடைக்க போகுதுங்க. காரணம், பொருளாதார வரவு ஏற்பட போகுது. பணம் வந்தாலே நிறைய பிரச்சனைகளை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு அந்த பணம்ன்றதுனால தான் இப்போ நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. பணத்தால் தான் நீங்கள் சந்திச்சே இருப்பீங்க, வேறு எந்த விதத்தாலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு எந்த விதத்திலையாவது வந்துட்டு தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கையாளும் விதத்தை மட்டும் நீங்கள் யோசிச்சு தாங்க கையாளணும். ஏன்னா ஏற்கனவே உங்களை ஏமாத்துனவங்க திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நிச்சயமாக அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மறுபடியும் உங்ககிட்ட இருந்து பொருளாதாரத்தை இழக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. திருப்பி திருப்பி ஏமாறக்கூடாதுங்க. ஒரு வாட்டி ஏமாறுறது ஒரு நியாயம், வேறு வழி இல்லை, நம்ம கர்மான்னு நினச்சிக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஏமாறுறது நம்ம வந்து நம்ம தேவையில்லாமல் நாமளே செய்துக்கிற ஒரு தப்பு. அந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த பொருளாதார வரவு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு கொடுக்குங்க. இதனால் ஏற்பட்ட குடும்ப உறவுகளால் கூட உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். உங்களிடம் பொருளாதாரம் இல்லாத பொழுது உங்கள் குடும்பமே உங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் பார்த்துருக்கும், அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, உங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
குழந்தைகளிடம் கொஞ்சம் கனிவாக பேசுங்க. மிச்சப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. கனிவாக பேசுங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனையால் அவங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். சுக்கிர பகவான் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தும் பொழுது குடும்ப உறவுகளுக்குள்ள, உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், பலம் கிடைக்கும். பலவீனமாக இருந்த நீங்கள் குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சுக்கிர பகவான். நிச்சயமாக மாற்றம் இருக்குது, பொருளாதார வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் அதுலேயே இருங்க, மாறாதீங்க. மாற்றத்திற்கான காலம் இப்போ கிடையாது. அதனால் அதுலேயே இருங்க. ஓரளவுக்கு நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். அடுத்ததாக பார்க்கும்போது சனி எப்படி இருக்குது, சனி கிரகம் எப்படி இருக்குது உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. சனி பகவானால் பெரிய ஆபத்து எதுவும் கிடையாது, அதெல்லாம் கடந்தாச்சு. என்ன உடம்பு நோய் வந்து கொஞ்சம் இருந்துகிட்டு இருந்தது இல்லைங்களா, அதோட பாதிப்பு இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். இனி கொஞ்சம் காலம் இருந்துகிட்டு இருக்கும். சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும். அதை மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் அவர் கொடுக்க போகிறாரேக்கோசரம் வேறு பெரிய பிரச்சனை உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. பொருளாதார விரயம் இனி நடக்காது. ஏற்கனவே நடந்துருச்சு, அதிகமாக நடந்ததுனால இப்போ அவர் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு அவர் ரொம்ப பிரச்சனை கொடுக்கல. அவர் நியாயமாக தான் இருந்திருப்பார். தெரியாமல் நடந்த தவறுகளுக்கு இதெல்லாம் நடந்திருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. சனி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாருங்க. தூங்குங்க, நிறைய தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ சரியான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, நோய் இல்லை, உடம்புல நோய் சரியாக போயிடுச்சுன்னு நம்புங்க. அதுக்கப்புறம் தூங்குங்க, சரியான வழிவகை ஏற்படுங்க. ஆயுள் அதிகரிக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆயுள் காரகனாக வராருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களை என்றைக்குமே ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார். இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இனி அதை கொஞ்சம் சரியாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. நல்லா நிம்மதியாக இருக்கேன்னு ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. நான் நிம்மதியாக இருக்கேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டாலே உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். தைரியமாக இருங்க. தைரியம்லாம் நான் சொல்ல தேவையில்லை, எப்பயுமே நீங்கள் தைரியமானவங்க தான். இருந்தாலும் பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தின்றதுனால கொஞ்சம் சங்கடத்தில் இருக்கிறீங்க. இருந்தாலும் காலம் உங்களுக்கு கனிவாக ஒரு பதிலை சொல்ல போதுங்க. வழிகாட்டுதல் நல்லபடியாக இருந்தாலே உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. இப்போ அதற்கான காலம் வந்துருச்சு. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முறையான அமைப்பு ஏற்படும். இனி எந்த காலத்துலேயும் நீங்கள் வந்து பழைய கதையை பேசுகிறத நிறுத்திக்கோங்க. அதே போல் ஃபஸ்ட்டு நடந்த உடம்பு சரியில்லாததாக இருந்தாலும் சரி, உடம்பு நிலை ரொம்ப மோசமாகி ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்த கதை அதெல்லாம் நிறுத்திடுங்க, போதும். அதெல்லாம் பேசிக்கிட்டே இருந்து தினம் தினம் அதை அனுபவிக்கிற மாதிரியே இருக்கும். நடந்ததை விட்டுட்டு நடக்க போகிற சந்தோஷத்தை மட்டும் அனுபவிங்க. நல்லது நடக்க போதுங்க. துர்க்கை வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். சனி பகவானால் உங்களுக்கு பாதி நல்லது பாதி கெட்டதுன்னு கூட சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். ஒரு சில பிரச்சனைகள் தான், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சாப்பிட பிடிக்காம இருக்கிறது, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிறது, இதை மாதிரியான பிரச்சனைகள் தான் வர வாய்ப்பு இருக்குது. பெரிய பாதிப்பு ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. ராகு கேது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குங்க. இதுதாங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா பகை வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பகை எப்படியோ ஒரு விதத்தில் வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது ரத்த சொந்தமாக இருக்கலாம், இல்லை உறவினர்கள் வழியாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பகையை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் நீங்கள் எவ்வளவு அமைதியாக போனாலும் ஏதோ ஒரு விதத்தில் பகையை வந்து வளர்த்து விடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அரவணைச்சு போகிறதுக்கு பாருங்கள். அவங்களால பகை ஏற்பட்டு நம்ம மனசு நிம்மதி கெட்டு போகிறதுக்கு விடாதீங்க. வந்தாங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் சகஜமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாளுக்கு நாள் எல்லாம் மாறிடும். கால நிலவரம் மாறும் பொழுது அவங்க தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இல்லைன்னா அவங்க தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை பார்த்து பொறாமையில் இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப பொறாமைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரீங்க, எவ்வளோ பெரிய வழியிலேருந்து வெளியே வரீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு அதை புரிஞ்சிக்கிறதுக்கான அறிவே இல்லாமல் தாங்க இருக்காங்க. இன்ன வரைக்கும் உங்களை பார்த்து பொறாமையில் தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கஷ்டம் நடந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டாலும் சந்தோஷப்பட ஆட்கள் இருக்குது. நேரம் அப்படி தான் காமிக்குது. இருந்தாலும் நீங்கள் இனி கஷ்டப்பட போகிறது கிடையாது. வந்தால் கொஞ்சம் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஏற்றுக்கோங்க. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாக போயிடும். அதுக்கப்புறம் அவங்கள விட்டு விலகிடலாம். இப்போதைக்கு அவங்கள அரவணைச்சு போகிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. அவங்க ஏதாவது வார்த்தைகளை விட்டாலும் அமைதியாக இருந்துருங்க, பதிலே பேசாதீங்க. எப்பயுமே ரியாக்ஷன் பண்ணாதானே ஆக்ஷன் நடக்கும். நம்ம ரியாக்ஷனே பண்ணக்கூடாது, அமைதியாக இருந்துருங்க. அவங்க அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, பேசாமல் போயிடுவாங்க. கால நிலவரம் சரியாகட்டும், அவங்கெல்லாம் சரியான இடத்துக்கு இதே நேரம்லாம் அவங்களுக்கும் வரும் இல்லையா? அப்போ ஆண்டவன் அவங்களுக்கானதை சரியாக கொடுத்துருவார். அப்போ நாம் எதுவும் செய்ய தேவையில்லை, நம்ம உஷாராக இருந்தால் மட்டும் போதும். இனி வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு அமோகமான காலமாக இருக்குதுங்க. உத்வேகத்தோடு செயல்பட்டால் போதும். உணர்ச்சி வசப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கஷ்டத்தை நினச்சி திருப்பி பார்க்காதீங்க. நடந்ததை நடந்ததாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களோட எதிர்காலத்தை மட்டும் நினைங்க. நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையிலேயே உங்களை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும் போதுங்க. வாழ்க்கை வெற்றிக்கு உங்களுக்கே கிடைக்க போதுங்க. முழுமையான வெற்றியை நீங்கள் அனுபவிச்சிருவீங்க. ஆத்ம ஆன்மீக.